வணக்கம். ஜோதிடத்தில் இந்த பூர்வீக சொத்துக்கள் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகள் வருவதே இந்த பூர்வீக சொத்துக்கள் பிரிக்கும் போது தான். அது ரொம்ப வந்து ரேர் கேஸில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா ஈஸியாக பிரிஞ்சிடும். டாக்குமெண்ட்டில் எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா ஈஸியாக அது வந்து சுமூகமான ஸ்மூத் ப்ராசஸில் போயிடும். இப்போ அந்த எல்லாருக்கும் அந்த மாதிரி இருப்பது கிடையாது. இப்போ ஒருவர் ஜாதகத்தில் இது எப்படி பார்க்கல அப்படின்னா, இந்த எட்டாம் இடம் லக்கணத்திலிருந்து எட்டாம் இடங்க. நான்காம் இடங்கிறது ஜாதகர் சுயமாக சம்பாதித்து வாங்கக்கூடிய, அவர் காசில் வாங்கக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம். அதுக்கு ஐந்தாம் பாவமான திரிகோண பாவம் எட்டாம் இடம். இதில் வந்து பொதுவாக எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி, அதே மாதிரி இந்த ஆறாம் இடம் சத்ரு பகைஸ்தானம், இது வந்து சம்மந்தம் இருக்கக்கூடாதுங்க. ஆறாம் அதிபதி போய் எட்டுடன் சம்மந்தப்படுது. ஆறு குடையனும் எட்டு குடையும் சேர்ந்து இருந்தாலே வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள், அதில் வந்து சிக்கல்கள் கண்டிப்பாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு போட்டு தான் வந்து அது சரி பண்ண முடியும். அதுவும் எட்டாம் இடத்தில் பொதுவாக ஆறு குடையவன் அல்லது கேது அல்லது புதன் சம்பந்தம் இருந்தாலே, புதன் கேதுல வம்பு வழக்கு வியாஜ்ய கிரகங்கள், கோர்ட்டு கேஸு, லிட்டிகேஷன் பிளானட்ஸ், அது கூட சம்பந்தம் இருந்தாலே வந்து ஏதோ ஒன்று அந்த மாதிரி வந்து தான் இதாகும். அதே மாதிரி சனி பார்வை இருந்ததுன்னா ப்ரொலாங் லாங் டைம் இழுக்கும். பொதுவாக இந்த புதன் தசை, கேது தசை அல்லது புதன் புத்தி கேது புத்திலாம் நடக்கும்போது அந்த சொத்து பிரிக்க பற்றியே பேசாதீங்க. ஏன்னா அது வந்து ஏதோ ஒரு சிக்கல் வந்துடும், இல்லை டாக்குமெண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.